அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அனுராதபுரம் மாவட்டத்துக்குரிய பூனாவே என்ற பகுதியில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் நிற்கிறோம். என்னத்துக்காக வந்து நான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து எங்களோட சேனலுக்கு வந்து ஒரு அன்பாக்சிங், எங்களோட தேவையான ஒரு பொருள் ஒன்று வேண்டியிருக்கிறோம். உண்மையிலுமே இந்த பொருளை வேண்டும் வந்து நிறைய நாள், கிட்டத்தட்ட நிறைய நாள் என்று சொல்லிக்கல ரெண்டு வருஷத்துக்கிட்ட நான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன் நான் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கேமராவை வேண்டுறது, கேமரா தான் நாங்கள் அப்டேட் பண்ண போகிறோம். இந்த கேமரா வந்து எங்களுக்கு வேண்டி தந்தது வந்து ஒரு அண்ணா, அவர்கிட்ட பேர் ஊர் எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னவர். அதால் நான் அந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லலை. குறிப்பாக வந்து இதை வந்து நாங்கள் இலங்கையில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் தான் வேண்டினாங்கள். கிட்டத்தட்ட கேமரா டாட் எல்கேண்டு எங்களோட கார்கில்ஸ் மால் இருக்குது தானே, அங்கே தான் வேண்டினாங்கள். உண்மையிலுமே பிரியோசனமான ஒரு பொருள். நான் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பேருக்கு இந்த பொருளை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த கேமராவில் நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்ற நிறைய நாள் ஆசையாக இருந்தது. ஒரு சிலர் கெஸ் பண்ணியிருப்பீங்களே இந்த விஷயம் தெரிஞ்சாக்கள். இப்போ நான் உங்களுக்கு இந்த கேமரா காட்டுறேன் பாருங்க. ஓகே, டட்டா, இதில் பாருங்க, Osmo Pocket three இந்த கேமரா தான். கிட்டத்தட்ட இது வந்து நார்மலாகவும் வேண்டலாம். இது வந்து கொம்போ பேக்கேஜ், கிரியேட்டர் கொம்போன்னு சொல்கிறது. இதில் வந்து நிறைய விஷயங்கள், கிட்டத்தட்ட பன்னெண்டு பொருட்கள் வந்து இதில் இருக்கும். நார்மலாக நாங்கள் இந்த கேமரா வேண்டிக்கல வந்து அதில் அந்த அளவுக்கு பொருட்கள் எல்லாம் வராது. இதை விட ஒரு கிட்டத்தட்ட முக்கா அரைவாசி விலை கிட்ட குறைவாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து பிரியோசனமாக இருக்கும். ஒரு யூடியூபராக, ஒரு கிரியேட்டராக இல்லை ப்ளாக் பண்ணுறீங்களா அப்படின்னா இது வந்து எல்லா விதத்துலையுமே நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போ நாங்கள் இதில் வந்து பாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா Dji Osmo Pocket three, அதே மாதிரி பின்னுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குன்றது போட்டிருக்கணும். இதை நான் அப்படியே உங்களுக்கு வாசி போர் அடிக்கலாம் விரும்பல. ஏன்னா இந்த வீடியோ நீங்களே ஒரு சிலர் தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க, ஒரு சிலர் அப்படியே தட்டி கழிச்சிருவீங்க இந்த வீடியோவை. இவ்வளோ நாள் வேண்டி வச்சுட்டு அன்பாக்ஸ் வேறு பண்ணல, ஒரு இதாக இருந்தது. எப்படா இதை ஓப்பன் பண்ணி பார்ப்பேன், எப்படா இதை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இன்றைக்கு அதுக்கான ஒரு தருணம். இது வந்து கிட்டத்தட்ட இலங்கை காசுக்கு எவ்வளவு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னுக்கே சொல்கிறேன், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இதே வந்து நீங்கள் கார்டில் பே பண்ணுறீங்களாடா ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னவேன். காசாக பே பண்ணதால தான் வந்து இந்த ஒரு நாலாயிரம் ரூபா காசு வந்து டிஸ்கவுண்ட் எங்களுக்கு தந்தவேன். சரி, இப்போ நாங்கள் இதை மலமலண்டு அன்பாக்ஸ் பண்ணுவோம். சரி, இப்போ வந்து நாங்கள் இதை வெட்டணும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவள் கத்தி இதை தான் கேட்டோன்னு தந்தவேன். எங்கால பக்கத்தால் வெட்டி எப்படி எடுக்கிறேன்னு தெரியல. இப்போ வந்து எங்கால பக்கத்தால் முதல்ல அதை ஓப்பன் பண்ணுவோம். இதில் தான் வந்து அந்த பச்சை லேபிள் வச்சிருக்கணும். இதில் பாருங்கள், இப்படி எடுத்துகிட்டு அப்படியே இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஒன்று வச்சிருக்கணும். இதில் வந்து இந்த பாக்ஸ் வந்து என்னத்துக்காக வச்சிருக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்து ஒரு கேசிங் இருக்குது. இந்த கேசிங்குக்கெல்லாம் வந்து நாங்கள் அந்த D J Osmo Pocket three camera வந்து வைக்கணும். இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்ற ஒரு மெட்டான ஒரு ஃபீல், ஸ்மூத்தாக இருக்குது. அப்படியே அந்த கூடுதலாக அந்த ஹையஸ் அதுகளில் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்களா அதே மாதிரி ஒரு இதில் இருக்குது. சரி, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு போச் உண்டு, கிட்டத்தட்ட தந்திருக்கணும். இது வந்து இதுக்குள்ள தான் எல்லா விஷயங்களுமே உள்ளடங்கி இருக்கு.
ரைட், இதில் வந்து பாருங்கள், இந்த பர்ஸை நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். வா, கிட்டத்தட்ட இந்த டிஜே மைக்கேல் டிஜே பிராண்ட் என்றாலே இப்படியான ஒரு பர்ஸில் தான் வச்சு தருவினம். அப்பா, கேமரா கண்ணால் கண்டோன்னு இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது வந்து டிஜே டூ மைக் வந்து தந்திருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜே ஒன் மைக்கோட அப்டேட் ஆனது. நாங்கள் ஏற்கனவே ஒன்று வச்சிருந்தனால ஆனாலும் அது வந்து பழுதாக போயிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக் வந்ததுக்கான காரணம் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமராவோட ரிசீவர் எல்லாமே கனெக்ட் பண்ணலாம். நான் அது இந்த ஒப்பீடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு கிரியேட்டராக இருக்கிறோம்னா பேட்டரி வந்து கூடுதலாக தேவைப்படும். அதுக்காக இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பேட்டரியோட கொம்போ பேக்கேஜ் பேக்கேஜ்லாம் வந்திருக்கணும். இதே மாதிரியே சின்ன ஒன்று வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹேண்ட் கிரிப். ஏன்னா கேமரா வந்து கைப்பிடின்ற அளவு கையின்ற அளவு தான் இருக்கும். இதை வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பிடிக்கிறதுக்கு தேவைப்படும். அப்படியே வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட், அதாவது கேமராவை நாங்கள் இப்படி எங்கேயா ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்ட் வந்து பிரயோசனமாக இருக்கும். அதை தவிர்த்து இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லென்ஸ் இருக்குது. இதுதான் இந்த கேமராலே முக்கியமானது, வைட் ஆங்கிள் லென்ஸ் என்று சொல்லுவோம். இதில் பார்க்கல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதால் தான் நிறைய விஷயங்களை அப்படியே கோபுரம் மாதிரி உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது அப்படியே கவனமாக வச்சிருவோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டிஜே டூ அந்த மைக்குக்கான மஃப் வந்து தந்திருக்கணும். இந்த கேமரா வந்து கையில் கிட்டத்தட்ட விழுந்துச்சுன்னா இது இந்த ஆட்டமே முடிஞ்சிடும். அதுக்காக வந்து இதில் ஒரு நூல் ஒன்று தந்திருக்கணும் கேமராவை நாங்கள் இதாக்குறதுக்கு. சரி, இவ்வளோ விஷயமே வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராக்காக தான். இப்போ இந்த கேமராவை நாங்கள் எடுக்க போகிறோம். இதில் பாருங்களேன், அப்படியே சின்ன குழந்தை மாதிரி கிட்டத்தட்ட தாளாட்டுவோம் அப்படியே அந்த ஒரு குழந்தைன்ற ரேஞ்சில் தான் இருக்கு. அப்படியே ஐஃபோன் எடுத்தாலும் சாம்சங் எடுத்தாலும் இந்த லேவில் உறுப்பினம் பாருங்க, அந்த ஒரு ஃபீல் வந்து தனியாக இருக்கு. கொஞ்சம் பாருங்க, அதே மாதிரி இருக்கு. வா வா, சூப்பராக இருக்கு. சரி, இப்போ இதில் பாருங்க, இதுதான் நாங்கள் வேண்டின புது கேமரா எப்படி இருக்குண்டு. இது வந்து நாங்கள் ஒன் பண்ணிடலாம் செய்வோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியை வந்து அடிஷ்னலாக இப்படி கொழுவி கொள்ளலாம். இதில் பாருங்க, இந்த இந்த கிரிப்புக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். இல்லாட்டி கேமரா பாருங்க இந்த அளவு தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அதே மாதிரி இது வந்து கலட்டைக்கில் வந்து இப்படி அமர்த்தி கொண்டு இப்படி கலட்டணும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான். இந்த இந்த ஸ்டாண்ட் இதுதான் நார்மலாக யூஸ் பண்ணிக்கல, இது யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி. ஆனால் இதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்லெஸ், அந்த ஒரு கையில் ஒரு கேமரா இருக்குன்ற ஒரு ஃபீல் இல்லாத அளவுக்கு நார்மலாக இருக்குது. இப்போ முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கேமராவை ஆன் பண்ண போகிறோம். இந்த ஸ்க்ரீனை இப்படியே திருப்பிட்டோம்னா ரைட், கேமரா வந்து ஒன் ஆயிரும். இதில் பாருங்க எப்படி நிற்குதுண்டு, கிம்பிள் மாதிரி தான் கிட்டத்தட்ட. இதில் வந்து நான் செட்டிங்கை காட்டுறேன் பாருங்க. முதலாவது வந்து இங்கிலீஷ் கொடுப்போம். அதே மாதிரி இதில் வந்து ஆப் இருக்குது. இதில் வந்து டிஜே மிமோ மிமோன்ற ஆப் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் கனெக்ட் பண்ணி போட்டு இது இந்த கேமராவை வந்து கண்ட்ரோல் பண்ணி நிறைய சொட்டுகள் எல்லாம் எடுப்போம். இந்த ஸ்டாண்டை கொழுவிட்டு ஓகே, இப்போ இந்த ஸ்டாண்டை பூட்டிட்டேன். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வைக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு, அப்படியே இருக்கும். சோலோ கிரியேட்டருக்கு இது பிரயோசனமானது. அதே மாதிரி இதில் வந்து type C to type C வந்து கேபிள் தந்திருக்கணும். இதில் வந்து மெனு புக் இந்த ஆப்புன்ற இதெல்லாம் போட்டிருக்கணும், டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து மெனு கார்டுகள் தந்திருக்கணும். அதோட முக்கியமான விஷயம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஜே ஸ்டிக்கர் தந்திருக்கிறோம். அதில் வந்து குறிப்பாக வந்து மூன்று நாலு ஸ்டிக்கர் மூன்று ஸ்டிக்கர் தந்திருக்கிறாங்க. நல்லா இருக்கும் உண்மையிலே. நாலு ஸ்டிக்கர் நான் சொன்ன மாதிரியே இதிலெல்லாம் நாங்கள் ஏதாவது ஒன்றில் யூஸ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே நாங்கள் இந்த பர்ஸ்லையும் பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த பாக்ஸில் இருந்த எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டோம். இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த கேமராவை ஆப்ரேட் பண்ணுறது. அதே மாதிரி இது வந்து மற்ற கேமரா கூடுதல் கூடுதலாக நாங்கள் வந்து ஆக்ஷன் கேமரா கோப்ரோ தான் கூடுதலாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதோட அதோட அதில் இருந்து என்னென்ன வித்தியாசப்படுது, அதை தவிர்த்து இதால் என்னென்ன பிரியோசனம் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். இப்போ அடுத்ததாக வந்து இந்த கேமராவை நான் கனெக்ட் பண்ணிட்டு வரேன். நிறைய ஷோட்டுகள் இதில் பார்ப்போம். இப்போ நீங்கள் எல்லாம் நினைச்சிருப்பீங்களா இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணினா தான் இந்த கேமரா யூஸ் பண்ணலாமான்னு. இல்லவே இல்லை, நாங்கள் இந்த ஆப் இல்லாமலும் கேமராவை யூஸ் பண்ணலாம். அதில் ஸ்வைப் பண்ணிட்டு கேட்கும், அதை கொடுத்தீங்கன்னா நார்மலாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ஆப்பை நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கல வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற பண்ணுறேன்னு சொல்கிறது பண்ணினோம்னா நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இந்த ஆப் மூலமாக செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த ஆப்பை நான் அப்படியே உங்களுக்கு காட்டணும் தானே, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட இதில் வந்து ஃபிலிம் பேர் அப் அப்டேட் நடந்து கொண்டிருக்கு. இதில் பாருங்கள், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மெமரி கார்டெல்லாம் போட்டுட்டோம். மெமரி கார்டு வந்து இதில் போடணும். மெமரி கார்டு போட்டால் தான் வந்து கட்டாயம் அக்சஸ் ஆகுது. அதோட வந்து four K, two point seven K, thousand eighty p, அதே மாதிரி இருபத்தி நாலு ஃப்ரேம், அறுபது ஃப்ரேம் வரைக்கும் நாங்கள் இதில் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், ஒரு சைஸுகளும் இருக்குது. முழுமையாக எல்லாம் செட் பண்ணி எடுத்துட்டோம். இதில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸ்டாண்டுங்களை போட்டு இதெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். இதில் எடுக்கிற ஷொட்டுகளை நான் அப்படியே காட்டுறேன், என்னென்ன விஷயங்கள் இதில் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலை அப்படியே இந்த கேமரா எடுக்கிறேன். கிம்பிள் மாதிரி கொண்டு ஆந்திர படத்தில் நார்மலாகவே இப்படி கொண்டு போனோம்னாலே அது கிம்பிள்ட ஷேக்னஸ் இல்லாமல் எடுக்கும். இது இந்த கலரிங் வந்து வித்தியாசமாக இருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வைட் ஆங்கிள் லென்ஸை போட்டுட்டோம். இதில் வந்து பேஸ் ட்ராக் வந்து ஆக்டிவ் ஆகிட்டு அதில் பாருங்க, நான் எங்கால திரும்புகிறனோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கிம்பிள் வந்து திரும்பிக் கொள்ளும். அதனால் வந்து ஈஸியாக நாங்கள் இந்த வீடியோ எடுக்கலாம். ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் வந்து என்னதுக்கு யூஸ் ஆகுமெண்டா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கேமரா வச்சுட்டோம். வச்சுட்டு வந்து நாங்கள் ஒரு சோலோ கிரியேட்டர்ன்றால வந்து இப்படி நாங்கள் எங்கால போகிறோமோ இங்கால பாருங்க, இங்கால போகிறோம். அப்படியே வந்து கேமரா அந்த கிம்பிள் மட்டும் வந்து அப்படியே திரும்பி எங்களை வந்து ட்ராக் பண்ணி எடுத்துக்கொள்ளும். அதனால் வந்து சூப்பரான ஒரு ஆப்ஷன் இந்த கேமராவில் இருக்குது. உண்மையிலுமே சந்தோஷமாக இருக்குது. இப்படி நாங்கள் மேலே போனாலும் மேலே வந்து எடுக்கும். ஓகே, இப்போ வைட் ஆங்கிள் ஃபுட்டேஜை வந்து நான் இதில் போடுறேன் பாருங்க அப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி வைட் ஆங்கிளை வந்து நான் அப்படியே ரிமூவ் பண்ணுறேன் பாருங்க. ரிமூவ் பண்ணோன்னே வந்து எப்படி மாறிட்டு அப்படின்றத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி நிறைய டெஸ்ட்டுகள் இருக்குது, எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஆனால் எனக்கு இந்த வைட் ஆங்கிள் லென்ஸ் தான் முக்கியம். அப்படியே பழைய மாதிரியே ஒட்டிக்கொள்ளும். இப்போ இதில் வந்து இன்னும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் வந்து ஸ்பின் சொட்டுன்னு இருக்குது பாருங்க. நூற்றி எண்பது பாகையில் வந்து இந்த கேமரா வந்து அப்படியே திரும்பிட்டு பாருங்க. இது இப்படியே திரும்பிட்டு இப்படியே நாங்கள் ஷூட் எடுக்கலாம். நம்ம எடுத்து காட்டுறோம் பாருங்க. இப்படியே எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்க இந்த ஹோட்டலை. வா வா, எனக்கு உண்மையிலுமே உங்களை மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ இதில் வந்து ஒரு சின்ன ஆட்டத்தையும் கொடுக்கலாம். கொஞ்சம் பாருங்கள், சுத்தும் அப்படியே கிம்பிள். இந்த ஷாட்டை நீங்கள் இதில் கோப்ரோலே பார்க்கலாம். சி கோப்ரோலன்ற இந்த ஒஸ்மோ பக்கெட்டில் பார்க்கலாம். சரி, இப்போ தான் வந்து ஒரு ஆப்ஷனை கண்டுபிடிச்சேன். நான் நான் நினைச்சேன் இந்த பட்டன் அமர்த்தினா ரொட்டேட் ஆகும். இதில் ஸ்க்ரீன் டச்லேயே இருக்குது. அப்படியே வந்து தன்னை பாட்டில் பாருங்கள், ரொட்டேட் ஆகி அங்கால பக்கத்தை இப்போ காட்டுது. அதே மாதிரி இதில் வந்து சூம் ஆப்ஷனும் வந்து இருக்குது. இதில் வந்து முக்கியமாக இன்னொரு ஃபீச்சர்ஸ் வந்து எங்களை ட்ரக் பண்ணுறதுல வந்து இதில் வந்து டைனமிக் ஃப்ரேமிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஆறு டொட் காட்டும். இதில் வந்து நாங்கள் எந்த ஃப்ரேமில் வந்து நிற்கணுமோ அந்த ஃப்ரேமை வந்து நாங்கள் இதில் வந்து டிக் பண்ணி விட்டுட்டு நாங்கள் எங்கால போனோமோ அதே இப்போ ஒரு வலது பக்கத்தில் நாங்கள் நிற்கணுமாட்டா வலது பக்கத்துக்கு ஏற்ற மாதிரியே இந்த கிம்பிள் வந்து ஃபோக்கஸ் ஆகி வர நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நமக்கு ரேஞ்சிங் ஸ்டார்ட் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரி, சப்ஜெக்ட் வந்து இதில் நான் போனோன்னே கிளிக் பண்ணுங்கள். ஒரு ஆளை இன்டர்வியூ காண்றமெண்டா ஒரு ஆள் இடது பக்கத்தில் விட்டுட்டு நாங்கள் வலது பக்கத்தில் நின்றா வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரியே ஃப்ரேம் வந்து செட் ஆகும். அது வேலை செய்தா இல்லவே இல்லை போகிறங்க வர எனக்கே புதுசாக இருக்குது. அதோட வந்து இந்த கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா வேர்ட்டிக்கலாகவும் நாங்கள் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக டிக்டாக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நீங்கள் இருக்கிறீங்களா இந்த கேமரா யூஸ் பண்ணியே நீங்கள் வீடியோ எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே எங்களோட ட்ரோனில் இருக்கிற மாதிரி. எந்த ட்ரோனில் இல்லை, இதுக்கு அப்புறம் எந்த ட்ரோனுக்கு வந்த ட்ரோனுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் அப்டேட்டுகள் செய்துட்டோம். கிட்டத்தட்ட அந்த கிம்பிள் எடுத்து இதில் வச்சா அப்படி இருக்குமோ அந்த ஆப்ஷன் எல்லாமே இதில் இருக்கும். கோப்ரோவில் வந்து நாங்கள் சூம் பண்ணலாது. வீடியோ பொறுத்த மட்டும் வந்து இதில் த்ரீ எக்ஸில் வந்து அப்படியே சூம் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் வந்து டைனமிக் ரேஞ்ச் வந்து அப்படியே டைனமிக் ரேஞ்ச் நினைக்கிறேன் உடையவே உடையாது, அப்படியே எல்லாமே கிளியராக இருக்குது வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே. இந்த ஹோட்டலில் வந்து ஒரு சில இதுகளை வந்து நான் அப்படியே ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இதில் எப்படி இருக்கு இந்த எடுத்து இந்த கேமரா எடுத்த ஃபுட்டேஜுகள். சரி, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் எடுத்த வியூ எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே மெனுவலாக நாங்கள் இந்த டிஜே கேமரா மூலம் எடுத்தது. இதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜே மிமோன்ற ஒரு ஆப்னு சொன்னாங்க தானே, அந்த ஆப் மூலம் என்னென்ன ஷாட்டுகள் எடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையிலுமே எனக்கு வியப்பாக இருந்தது இந்த விஷயம். என்ன விஷயம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் காட்டுற விஷயங்கள் எல்லாமே நாங்கள் இந்த கேமராலையும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, panorama, photo, video, low light, slow motion, time lapse, இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இந்த ஆப் ஆப் மூலம் செய்யலாம். ஆப் மூலம் செய்கிறத விட நாங்கள் இந்த கேமராலேயே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் அந்த லைவ் ஸ்ட்ரீம் மட்டும் நாங்கள் இந்த ஆப் மூலம் செய்யக்கூடிய கூடிய மாதிரி இருக்குது. ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், அதே மாதிரி ஆர்டிஎம்பி இருக்குது. இதில் எல்லாத்தையுமே லைவ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு வந்து நாங்கள் கோப்ரோக்கும் அதே மாதிரி டிஜே கேமராக்கும் வந்து என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்றத ஒப்பிட்டு பார்ப்போம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிஜே மைக்கில் வந்து இதை வந்து ரிசீவரோட இப்போ நான் அதில் தான் காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். அதில் வந்து இந்த ரிசீவர்னு சொல்கிறது இது எல்லாமே டிரான்ஸ்மிட்டர் மூலமாக கனெக்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கோப்ரோவில் வந்து இதை கனெக்ட் பண்ணி தான் அதுவும் மீடியா மோட் போடணும். இந்த விஷயங்கள் எல்லாம் போட்டால் தான் இது வந்து சவுண்ட் இழுக்கும். இப்போ தேர்ட்டீன் ப்ரோ தேர்ட்டீன் கோப்ரோவில் வந்து அந்த ஆப்ஷன் இருக்குது. ஆனால் சவுண்ட் வந்து ஒழுங்காக வரதில்லை அப்படின்னு சொல்லி அதால தான் டிஜேக்கு மாறினான். இது வந்து சில வேளை உடைஞ்சு தண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு பிறகு இந்த மைக்கே யூஸ் பண்ணிடலாம் போயிடும். அந்த ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் இந்த மைக் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நாங்கள் இப்போ தெரிஞ்சு கொள்வோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பண்ணினோடனே இந்த டிஜே மைக் ஒன் பண்ணோடனே தானாகவே வந்து கனெக்ட் ஆகுது. ஒரு நல்ல ஆப்ஷன் உண்டு. இதில் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன், இப்போ வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து இதாகிட்டேன். இதில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் வித்தியாசம். அதே மாதிரி இதில் வந்து ஒன் ஆஃப் ரெக்கார்ட் வந்து ஒன் ஆகி நாங்கள் எல்லாத்தையுமே இதில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலுமே கோபுரோட ஒப்படைக்கில் வந்து நான் சொன்ன மாதிரி இது பெஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எடுத்துக்கொண்டிருக்கிறேன் கோபுரோவில், அதே மாதிரி D J Osmo pocket கேமராவில். இது ரெண்டுக்கும் வந்து கலர் வித்தியாசம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் மறக்காமல் ஃபோன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கோபுரோட கலர் வந்து கொஞ்சம் ரியாலிட்டியாக இருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் அந்த வெளிர்ன ரேஞ்ச் இருக்கும். அதுதான் இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த கலர் கோபுரோட கலரை இதில் எடுத்துட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒப்பிட்டு பார்த்துருப்போம். இதை தவிர்த்து இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த நைட் வியூவில் வந்து எப்படி இருக்குது கோபுரம், அதே மாதிரி இந்த கேமரான்றதை நாங்கள் அப்படியே ஒரு நைட் வியூக்கு போய் பார்ப்போம். அதுவும் வந்து ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போய் பார்ப்போம். இப்போ நான் வந்திருக்கிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் கோல் பேஸ். இந்த ஒன் கோல் பேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைட் வியூக்கு இலங்கையை பொறுத்த மாதிரில பிரசித்தம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் எல்லா இடத்துலையும் வெளிச்சங்களாக இருக்குது. நிறைய பில்டிங்களை பார்க்கலாம். அப்படியே இந்த நைட் வியூவை காட்டுறேன் பாருங்க. இந்த கேமராவில் எடுக்க எப்படி இருக்குன்ட்டு இதெல்லாம் பாருங்களேன். இந்த வாகனம் போகிற வியூ எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. பா, அருமை இந்த கேமரா. ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் எல்லாம் இந்த நைட் வியூ. இந்த பாருங்க, இந்த பில்டிங்கை சூம் பண்ணி வச்சிருக்கிறேன். ஐசிடி ரத்ன தீப நிறைய தூரத்தில் இருக்கு பாருங்க. அப்படியே சூம் குறைக்கிறேன், அது வரும் சூம் போகும். த்ரீ எக்ஸ் வரைக்கும் சூம் போகுது. இந்த நைட் வியூவை பாருங்களேன். வா வா வா, உண்மையிலுமே டிஜே வேறு லெவலில். ஓகே, இப்போ பார்த்தீங்களாடா வவுனியா டவுனில் இருக்கிற மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு வந்துட்டோம். இதுதான் வவுனியாவில் கொஞ்சம் இந்த நேரத்தில் வந்து கலையா கலகட்டுற இடம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே அதே நேரத்தில் வந்து கோபுரோண்ட ஃபுட்டேஜையும் பாருங்கள், அதே மாதிரி டிஜே ஃபுட்டேஜையும் பாருங்கள், இது கிளியராக இருக்குண்டு. அப்படியே டிஜே சூம் பண்ணி பார்ப்போம். டிஜே சூம் பண்ணுவோம். இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. வா வா அருமை. ஆனால் கோபுரோவில் வந்து சூம் எல்லாம் இப்படியெல்லாம் பண்ணவே இல்லாது. அதே மாதிரி இந்த பேங்க் அடியும் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாடா இந்த நைட் வியூ ஷோட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, கொழும்புலையும் பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே பிரயோசனமாக இருக்கும் எனக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்தேன்னு தெரியல, அப்படி போர் அடிச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. அடுத்தது வந்து ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ ஏதாவது இருக்காதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் மேலே கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.